இல்லை, அது வந்து அவரவருடைய விருப்பம். அவர் விருப்பத்தை நம்ம போய் தலையிட்டு நீ அரசியலுக்கு போகாத, சினிமாவில் நடி தம்பி அப்படின்னு சொல்ல முடியுமா? ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டுனா, Rajinikanth வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெண்ட் மாறிச்சு. அவருடைய படத்தை மட்டும் போட்டு விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை எல்லா நடிகரும் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் சரியான முறையே கிடையாது. அதான் தன்னையோட நல்லா நடிச்சுன்னா அந்த மாதிரிலாம் அடுத்த படத்தில் வேண்டாம்னு சொல்லிடுறதா போச்சே. இவங்களோட அடுத்து யாரும் நடிக்கக்கூடாது, இவங்களுக்கு ஈக்குவலாக யாரும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது. அது இப்போ இருக்கிற ஹீரோக்களுடைய மென்டாலிட்டி. இப்போ இருக்கிற ஒரு ஹீரோ கூட காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது கிடையாது, காமெடி நடிகர்கள் கிடையாது படங்களில். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் சந்தானத்துக்கு அப்புறம், சந்தானம் சூரியெல்லாம் வந்ததுக்கப்புறம்
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது என்னென்னா, ஒரு நடிகர்களுடைய சம்பளம் அதிகமானதுனால இந்த பிஸ்னஸும் அதிகமாகிடுச்சு. அந்த அளவுக்கு லட்சக்கணக்கில் வாங்கி ஏரியா வைஸ் ரிலீஸ் பண்ணவங்களால இப்போ கோடிக்கணக்கில் வாங்கி ரிலீஸ் பண்ண முடியலன்றது எடுத்துக்க முடியுமா? அப்போ நடிகர்கள் தான் காரணம் எடுத்துக்க முடியுமா சார்?
சந்தேகம் என்ன, கில்லி படம் வந்தது. அந்த படம் வந்து கோயம்புத்தூர் ஏரியா வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்றுது. கில்லி படம் கோயம்புத்தூர் ஏரியாவில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு அதுக்கு விற்றுது. அப்போ ரெண்டு கோடி ரூபாய்க்கு கில்லி படம் விற்கும்போது விஜயனுடைய சம்பளம் வந்து I think எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் ஒரு அஞ்சு கோடி இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கோயம்புத்தூர் ஏரியா ஒரு பன்னெண்டு கோடிக்கு விற்கிதுன்னு வைங்க, ஆறு மடங்கு படத்தினுடைய விலை. படத்தினுடைய விலை ஆறு மடங்கு தான் அதிகமாக இருக்குது. சம்பளம் எத்தனை மடங்கு அதிகமாக இருக்குது? அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைப்பீங்க? எப்படி நீங்கள் வந்து படத்தை வியாபாரம் பண்ணுவீங்க? இந்த விலைக்கு நீங்கள் விற்று போட்டு நீங்கள் வந்து பதினெட்டு கோடி இருபது கோடின்னு வாங்குறதுக்கார ஆல்ரெடி இல்லை. அதான் காரணம்.
ஸோ இதனால் வந்து ரெட் ஜெயண்ட் வந்து டைரெக்டாக நாங்களே ரிலீஸ் பண்ணி தரேன்னு பண்ணுறாங்க
ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறது அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தயாரிப்பாளருடைய நேமில் தான் ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரெட் ஜெயண்ட்டுக்கு ஒரு ரிஸ்க் அவங்க எடுக்கிறது கிடையாது. அதாவது யாரோ ஒருத்தர் ரிலீஸ் பண்ணி ஏன் ரெட் ஜெயண்ட் மட்டும் பண்ணுறான்னு சொல்கிறீங்க? சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியோட எத்தனை படம் ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்களே, அதுக்கு பண்ணுறாங்க. படம் வந்து யார் வேணாலும் பண்ணலாம் இன்றைக்கி வச்சுங்களா. அவங்க வந்து ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்க. எல்லா ஊர்லேயும் வந்து அவங்க ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, படம் இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதே மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி நிறைய ஊரில் ஆஃபீஸ் வச்சுருக்காரு. இப்போ நான் கூட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நம்மளை வேணாங்கிறாங்களா? கண்டிப்பாக நடக்கும். இது வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா கால சூழ்நிலை அனுசரித்து வியாபாரங்கள் ஒரு ஒருத்தர் கையில் இருந்துகிட்டு இருக்கும். இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது தான். அதனால் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்டர் நாங்கள் இன்னும் எடுத்துக்க கிடையாது. இன்னும் ரெட் ஜெயண்ட் இல்லைன்னு இன்னொருத்தர் வர போகிறாங்க, அவ்வளோதான்.
சார். நீங்கள் Vijay அவர்கள் பற்றி சொல்லும்போது ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுது. சமீபத்தில் வந்து அவர் இந்த அரசியலுடைய விஷயங்கள் வந்து அடியெடுத்து வைக்கிறார். Vijay அவர்களும் படங்களுக்காக வந்து ஸ்டண்ட் அடிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்களே, நீங்கள் வந்து ஒரு திரையரங்கு மேலே எப்படி பார்க்குறீங்க? எனக்கு அரசியல் வேறுங்க, எனக்கு சினிமா மட்டும்தாங்க நான் பேசுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து அவரவருடைய விருப்பம். அவர் விருப்பத்தை நம்ம போய் தலையிட்டு நீ அரசியலுக்கு போகாத, சினிமாவில் நடி தம்பி அப்படின்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் என்னுடைய க இது அவருடைய சுதந்திரம். அது சைட்டு மகராசராக வந்துருந்துட்டு அவர் அரசியலுக்கு போனாலும் சரி, சினிமா நடித்தாலும் சரி, சினிமாவில் நடிச்சிட்டு அரசியல் பண்ணாலும் சரி, அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். கமலஹாசன் செய்கிறது இல்லையா, கட்சி ஆரம்பித்து கூட சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. இது வந்து அவங்களோட ஒரு ஒருத்தர் விருப்பத்தில் போய் நம்ம போய் அதில் வந்து கமெண்ட் அடிக்கிறதுங்கிறது நியாயம் இல்லை. அவர் விருப்பம், கட்சி ஆரம்பிக்கிறனா ஆரம்பிக்கட்டும், இன்னொரு கட்சியில் போய் சேர்றதுனாலும் சேரட்டும், இல்லை சினிமாவில் தான் நடிக்கிறதுனாலும் நடிக்கட்டும், அது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம். அதில் யாரும் விமர்சனம் வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
என்னென்னா ஒரு போஸ்டர் வந்து நம்ம பார்த்துருப்போம் சார். அதாவது வந்து இப்போ திருப்பூரில் நம்ம தேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா திருப்பூரில் எங்கே திரும்பினாலும் போஸ்டர் இருக்கும். திருப்பூர் சக்தி சினிமாஸில் இன்று முதல் இந்த மாதிரி போஸ்டர்ஸை வந்து நம்ம நிறைய பார்ப்போம். ஆனால் இப்போ இந்த போஸ்டர் கலாச்சாரத்தை வந்து முற்றிலும் வந்து பார்க்கவே முடியல. ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆன்லைன் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக பார்ப்பா, தெரியாதவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
இல்லை, இந்த போஸ்ட் ஓட்டுறதுக்கு இன்றைக்கி செவுரு இல்லை முதல் மெயின் பாயிண்ட்டு அதுதான். நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய காலி இடம் இருக்கும், டிராஃபிக் இந்த அளவுக்கு இருக்காது. நிறைய இடத்துல போர்டு வச்சு அப்படி வச்சுட்டு இருப்போம், எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, வேகமாக உலகம் போய்கிட்டு இருக்கு. எந்த செவத்துலையும் நீங்கள் கொண்டு போய் போஸ்ட் ஓட்ட முடியாது. தனியார் செவத்தினுடைய எந்த செவத்தில் போஸ்ட் ஓட்டிங்கனாலும் அடுத்த நிமிஷமே வந்து இருந்துட்டு உங்களை பிடிச்சி உள்ள வச்சுருவாங்க. பொது சுவரே கிடையாது இன்றைக்கி. பொது சுவரில் பார்த்தீங்கன்னா அரசு விளம்பரங்கள் அது இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. செவரில்லாத இடத்துல போஸ்ட் ஓட்டுனா நாங்கள் எங்கே போய் போஸ்ட் ஓட்டுறது? எங்கேயும் ஓட்ட முடியாது. இது கால மாற்றம் தான். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இருந்துக்கிட்டு இன்னும் செவத்தில் போஸ்ட் ஓட்டி தான் பார்க்குறது. அரசியல் கட்சியில் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஜனங்க வந்து இருந்துட்டு எல்லா அரசியல் கட்சியில் எந்த பெரிய தலைவர் வந்து பேசினாலும் ஜனங்க சாதாரணமாக வந்து அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எந்த அரசியல் கட்சி கூட்டத்துக்கு வர்றாங்க? எந்த அரசியல் கட்சியில் யார் கூட்டினாலும் காசு கொடுத்தா தான் கூட்டம். இப்படி மாறுதல் ஆகி போச்சு. அதுக்கு நீ என்ன பண்ண சொல்கிறீங்க? இது ஒரு கால மாற்றம். இதுக்கு போய் இன்னும் பழையபடி போஸ்ட் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டுனா போஸ்ட் ஓட்டுறதுக்கு செவரு கிடையாது இன்றைக்கி. அதுதான் மெயின் காரணம்.
சார் அதே மாதிரி என்னென்னா அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல காமெடி நடிகர், அதாவது உதாரணம் சொல்லணும்னா நம்ம கவுண்டமணி அவர்களுடைய ஃபோட்டோ வந்து இருக்கும் அந்த போஸ்டரில். அதான் நிறைய நடிகர்கள் இருந்தால் கூட அந்த கவுண்டமணியோடைய புகைப்படத்தை பார்த்துட்டு கவுண்டமணி இருக்காரு, நம்ம அந்த படத்துக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய திரையரங்குகள் வந்து ரசிகர்கள் தேடி வந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் கவுண்டமணிக்காகவே ஓடிய படங்கள்லாம் இருக்குது நிறைய. இந்த கரகாட்டக்காரன், ஒரு உள்ளத்தெளித்த இந்த மாதிரி படங்கள்லாம் இவருடைய காமெடிக்காகவே பார்த்து ரசிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெண்ட் அப்புறம் மாறினதுக்கப்புறம் ஒரு காமெடி நடிகரை வச்சு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருக்கா? ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நிறைய காமெடி வந்திருக்காங்க. சந்தானம் வந்திருக்காரு, வடிவேல் வந்திருக்காங்க, சூரிய வந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது காமெடி படங்கள் வந்து அந்த முக்கியத்துவம் வருதா? அந்த கவுண்டமணி டைமில் இருந்த அந்த முக்கியத்துவம் அதுக்கு அடுத்த பீரியடில் இருக்காது.
அதாவது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலையாட்டும் ரஜினி கமல் காலத்துல எல்லா போஸ்ட்லையும் எல்லா நடிகர் படம் இருக்கும். காமெடியன் படம் மாத்திரம் கிடையாது, வில்லனுடைய படம் இருக்கும், ஹீரோயின் படம் இருக்கும், எல்லாம் இருந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டுனா ரஜினிகாந்த் வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெண்ட் மாறிச்சு. அவருடைய படத்தை மட்டும் போட்டு விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை எல்லா நடிகரும் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு சரியான முறையே கிடையாது. நீங்கள் ஒரு படத்தில் நடிச்சீங்கன்னா பத்து நடிகர் நடிச்சிருக்காங்க, பத்து பேர் முகம் மக்களுக்கு தெரிஞ்சுனா தான் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டுக்குன்னு உள்ள வருவாங்க. அப்புறம் நீங்கள் கவுண்டமணி பற்றி சொன்னீங்க, உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. சில்க் சுமிதா இருக்குன்னு கேட்டு தேட்டருக்கு வந்த காலமெல்லாம் உண்டு. அந்த காலகட்டத்தில் யார் பிரபலமாக இருக்காங்களோ அவங்க இருக்காங்கன்னு கேட்டு வருவாங்க. இப்போ வடிவேல் நடிச்சிட்டு இருந்த காலத்தில் வடிவேல் இருக்காருன்னு கேட்டு வந்த காலம் உண்டு. சந்திரபாபு நாகேஷ் இருக்கிற காலத்தில் நாகேஷ் இருக்காருன்னு கேட்டு வந்த காலம் உண்டு. இப்போ இருக்கிற டைரக்டர்களும் ஹீரோக்களும் காமெடியை விரும்புறதில்லை. இது ஒரு மிகப்பெரிய மைனஸ். அதான் உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, சினிமா பார்க்குறவங்களுக்கு புரியும், ரசிகர்களுக்கு புரியும். இப்போ இருக்கிற ஒரு ஹீரோ கூட காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கிடையாது, காமெடி நடிகர்கள் கிடையாது படங்களில். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் சந்தானத்துக்கு அப்புறம், சந்தானம் சூரியெல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ யோகி பாபு ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு.
ஆச்சுங்களா? இவ்வளவு தான். காமெடியனே இல்லாமல் போயிடுச்சு Tamil Cinema, வறண்டு போச்சு. அப்புறம் சில டைரக்டர்கள் பொதுவாகவே எப்பவுமே காமெடி வச்சு படம் எடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு மணிரத்னம் சார் எடுத்துங்க, அவருடைய எந்த படத்தில் நீங்கள் காமெடி பார்த்துருக்கீங்க? மணிரத்னம் சாருடைய ஒரு படத்துலையும் நீங்கள் காமெடி பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் சங்கர் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன்லேயே ஆகட்டும் ஜென்டில்மேன்லேயே ஆகட்டும் கவுண்டமணி செந்திலாம் இருப்பாங்க. சில படங்கள் வடிவேல் கூட போட்டிருந்தார் அவர். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலலாம் அந்த கவுண்டமணி கவுண்டமணி மிகப்பெரிய அளவு பேசப்பட்டது. அதெல்லாம் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அதெல்லாம் இருக்குது. இப்போ காலங்கள் மாறிட்டு பின்னாடி டேரக்டர்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, காமெடி நிறைய படத்தில் காமெடியே வைக்கிறது கிடையாது. ஆனால் அதனுடைய விளைவு மக்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடையாது. அதனால தான் என்ன நிறையா படங்கள் வந்துட்டு ட்ரையாக ஓடுற மாதிரி இருக்குது நம்ம மனசுக்கு. கட்டாயம் காமெடி இருக்கணும்.
சார், அதே மாதிரி காமெடி நடிகர்களே ஒரு பக்கம் சொன்னீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டரும் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை, ஒரு ஹீரோயின் கேரக்டரும் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் படங்களோ இருக்கட்டும், கமல் சார் படங்களோ ஒரு படத்தில் ஒரு ஹீரோயின் போட்டு அடுத்த படத்தில் இன்னொரு ஹீரோயின் போடுறாங்க, இன்னொரு அடுத்த படத்துக்கு ஒரு அமலா, ஒரு ராதா, ஒரு அம்பிகா, ஒரு ராதிகா, ஒரு நதியான்ற மாதிரி ஒரு ஒரு ந- நட்சத்திர பட்டாளங்களே இருந்தது, ஒரு கதாநாயகிகள் பட்டாளமே இருந்த காலத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படத்தில் ஹீரோயின் இருக்காங்களா இல்லையானே தெரியலையே, அந்த அளவுக்கு தான் படங்கள் வருதா? அதே போல் நீங்கள் காமெடியன்னு சொன்னீங்க, ஹீரோயின்ஸும் அந்த அளவுக்கு இல்லை, வில்லனும் ஒரு ஸ்ட்ராங்காக அமைக்க முடியலையே, என்ன காரணம்? ஒரு ரகுவரன் மாதிரி அஹ், ஒரு பிரகாஷ் ராஜ் மாதிரி ஒரு வில்லனை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியல இன்றைக்கி, என்ன சார் காரணம்?
அதான் தன்னை விட நல்லா நடிச்சுன்னா அந்த வில்லன் அடுத்த படத்தில் வேண்டாம்னு சொல்லிடுறதா போச்சா. இவங்களோட அடுத்து யாரும் நடிக்கக்கூடாது, இவங்களுக்கு ஈக்குவலாக யாரும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது. அது இப்போ இருக்கிற ஹீரோக்களுடைய மென்டாலிட்டி. அதாவது தன்னை விட யார் சிவாஜி கணேசன் வந்துட்டு அவரோட நாகேஷ் நல்லா நடிச்சா பாராட்டுவார். அதனால இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு காமெடியன் நம்மளை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டானா அடுத்த அந்த காமெடி என் படத்தில் போடாத, ஒரு வில்லன் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிட்டேன்னா அடுத்த அந்த வில்லன் போடாதீங்க. இது என்ன காரணம்? அவங்க படம் ஓடாமல் இருக்கிறதுக்கு அவங்களே பண்ணிக்கிறாங்க அவங்க. அதாவது படத்தில் எந்த ஒரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை படத்துலையும் வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரஜினியினுடைய படம் சூப்பர் ஹிட் படத்தையும் எடுத்து பாருங்கள், கட்டாயம் வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும். உதாரணத்துக்கு விஜயனுடைய போக்கிரி படத்தை எடுத்து பாருங்கள், அந்த படத்தில் மூணு நாலு வில்லன் இருப்பான். பிரகாஷ்ராஜ் இருப்பார், ஆனந்தராஜ் இருப்பார், இந்த பக்கம் நெப்போலியன் கேரக்டர் ரோல் இருப்பார். இந்த மாதிரி எல்லா வில்லனும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கேங் இருக்கும். இப்படி நீங்கள் எல்லா நடிகர்களும் இருந்துனா தான் அந்த படம் பெரிய சக்ஸஸாக இருக்கும். அதான் அவங்க இன்றைக்கி புரியுறது. இன்றைக்கி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் மட்டும் இருந்தால் போதும், அந்த நான்கிற எண்ணம் ஹீரோக்களுக்கு வந்துருச்சு. இந்த நான்கிற எண்ணம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டுனா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நான் நான் நீங்கள் மட்டும் தான் அந்த படத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அஹ், இயக்குனர்கள்கிட்ட கதை பஞ்சமா? உண்மையிலேயே இன்றைக்கி இருக்கிற இயக்குனர்களால் பழையபடி ஒரு கதையை கொடுக்க முடியலையா? ஒரு கே எஸ் ரவிக்குமாராக இருக்கட்டும், ஒரு பி வாசுவாக இருக்கட்டும், என்னென்னா ஒரே வருஷத்தில் நாலஞ்சு படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு படம் ஃபேமிலி படமாக கொடுப்பாங்க, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் கொடுப்பாங்க, ஒரு போலீஸ் ஸ்டோரியை கொடுப்பாங்க, ஒரு காமெடி படத்தை கொடுப்பாங்க. ஒரே வருஷத்தில் ஒரு நாலு ஜேனரில் படத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற டைரக்டரால் கதையை வந்து கிளியராகவே கொடுக்க முடியலையே, என்ன காரணம்? உண்மையிலேயே கதை பஞ்சம் இருக்கா Tamil Cinema வில்? இல்லை இன்றைக்கி இருக்கிற டைரக்டருங்களுக்கு அவ்வளோதான் வந்து டேலண்டா?
உங்களுக்கு தான் கதாசிரியர் கண்டாலும் பிடிக்க மாட்டேங்குதே. இன்றைக்கி எங்கே கதாசிரியர் நீங்கள் வளர்த்து விட்றீங்க?
கதாசிரியருங்கிற ஒரு இருக்க ஒரு செக் செக்மெண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. சத்யா மூவிஸ் பார்த்தீங்கன்னா சத்யா மூவிஸ் கதை இலாக்கா இருக்கும், தேவர் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா தேவர் ஃபிலிம்ஸ் கதை இலாக்கா இருக்கும். இப்படி கதை இலாக்காவே இருந்தது போய் இப்போ டைரக்டர் நானே கதை எழுதிக்குவேன், நானே சீன் வச்சுக்குவேன், எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒன்று சொல்லி பாரதிராஜா எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டுனா அவர் ரத்னகுமார்லாம் அவருக்கு எத்தனையோ செல்வராஜ் ரத்னகுமார் இவங்களுக்குலாம் அவங்க கதை கொடுத்தா பாரதிராஜா சார் பண்ணுவார். அப்படி இருந்த காலம் மாறி போய் இன்றைக்கி இருக்கிற டைரக்டர்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் எனக்கே தெரியும், நானே கெட்டிக்காரன், நான் தான் எல்லாம், நீ நான் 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 ஒவ்வொருத்தரும் நம்ம நினைக்க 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 நம்ம அழிவு பாதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி கதாசிரியர்களுக்கு மொத்தமாக Tamil Cinema வில் வேல்யூவே கிடையாது, கதாசிரியர் மதிக்கவே கிடையாது. இவங்க தான் கதையே இல்லாமல் தான் படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கதைக்கு முக்கியத்துவம் கிடையாது, நடிகர்களுக்கு தான் முக்கியம். அந்த நடிகருடைய மேனரிசங்கள், அவருடைய ஸ்டைலு, அவர் எந்திரிச்சா நடந்து நடந்து போகிறது நாலு தடவை காட்ட வேண்டியது, உட்கார்ந்து இருக்கிற பத்து தடவை காட்ட வேண்டியது, இப்படி தான் போயிட்டு இருக்காங்க. இவங்க சீன் தான் எடுக்கிறவங்க. இவங்க எங்கே கதை வச்சு படம் எடுக்கிறாங்க? இவங்க எடுக்கிற பூரா சீன் தான்.
சார், இறுதியாக Tamil Cinema துறை, அதாவது குறிப்பாக திரையரங்குகள் முன்னேறணும்னா திரு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
முன்னேறணும்னா ஒன்றே ஒன்று தான். இப்போ இருக்கிற திரையரங்குகள் வந்து நவீனப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. திரையரங்குகள் எல்லாம் நிறையா திரையரங்குகள். இந்த நவீனப்படுத்துகிற திரையரங்குகளுக்கு ஒரு திரையரங்கு நவீனப்படுத்தணும்னு சொல்லிட்டுனா சின்ன பணத்தில் பண்ணவே முடியாது. தனி திரையரங்கு நவீனப்படுத்தணும்னா குறைஞ்சபட்சம் நாலு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபா வேணும். ரெண்டு திரையரங்கு நவீனப்படுத்தினா ஆறு கோடி ரூபா ஏழு கோடி ரூபா வேணும். இப்படி திரையரங்களை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணால் கூட விநியோகஸ்தர்களும் தயாரிப்பாளர்களும், அதாவது ஆல் இண்டியா மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளுக்கு பொறுத்தளவில் வந்து இருந்துட்டு நாங்கள் ஐம்பது பர்சன்டேஜுக்கு பணம் கொடுப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தியேட்டர் ரெடி பண்ணீங்கன்னு சொல்லிட்டுனா நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இப்படி தான் நாங்கள் கேட்போம். அப்படிங்கிற எண்ணத்தை என்னைக்கு இந்த தயாரிப்பாளர்கள் விநியோகத்தில் மாற்றுறாங்களோ அன்னைக்கு தான் Tamil Cinema திரையரங்கள் நல்லபடியாக டெவலப் ஆகும். அது ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு கல்ச்சர் இங்கே தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்குது. கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே எந்த படம் கிடையாது கேரளாவில். காலங்காலமாக அப்படி தான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. மம்முட்டி, மோகன்லால், இந்த இங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டார்கள்லாம் அங்கே நடித்தாலும் அங்கே அறுபது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அங்கே கேரளாவில். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு இப்படி வந்து போக போக என்ன ஆகுது, இனி நூறு பர்சன்ட் நீங்களே வாங்கிக்கிட்டு திரையரங்குக்காரர் யார் ரெடி பண்ணுறது கிடையாது. ஸோ திரையரங்குகள் மாடர்னைஸ் பண்ணாலும் இவங்க யாரும் சதவீதத்தை குறைக்கிறதுக்கு ரெடி இல்லை. அது ஒரு மிகப்பெரிய மோசமான சூழ்நிலை உருவாகிறதுனால தான் இன்றைக்கி திரையரங்குகள் அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. ஒன்று. இன்னொன்று, இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா படங்கள், ஒரு ஆர்டிஸ்ட் படம் வந்துன்னு சொல்லிட்டுனா அந்த ஆர்டிஸ்ட் அடுத்த ஆர்டிஸ்ட் படம் வர்றது ரெண்டு வாரம் அல்லது மூணு வாரம் ஆகுது. இடப்பட்ட அந்த ரெண்டு மூணு வாரம் தியேட்டரில் வசூலே கிடையாது. இப்போ ஹிந்தி சினிமா ஏன் அழிவு நோக்கி போகுது? இருக்கிற அந்த நாலஞ்சு கான் இருக்காங்க பார்த்தீங்களா, சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், இவங்கெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறாங்க. அப்புறம் எப்படி தியேட்டருக்கு ஆள் வருவாங்க? அந்த மாதிரி இவங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அட்லீஸ்ட் ஒவ்வொரு நடிகர்களும் ஹீரோக்கள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படமாவது கொடுத்தாங்கன்னா தான் தியேட்டர்கள் சர்வைவ் ஆகும், சினிமா நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும். டிக்கெட் கட்டணத்தை பொறுத்தளவில் நான் திருப்பியும் சொல்கிறது தான், இருக்கிறதுலேயே மிக குறைந்த கட்டணம் இருக்கிற தமிழ்நாட்டில் இதுக்கு கீழே கட்டணம் வாங்கினா தியேட்டர்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால அப்படிப்பட்ட இந்த திரையரங்குகள் மேம்படணும்னு சொல்லிட்டுனா தயாரிப்பு சைட்லேருந்து விநியோக சைட்லேருந்து திரையரங்களுக்கு ஒரு நியாயமான சதவீதம், அதாவது தனி திரையரங்களுக்கு நீங்கள் வந்து மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கு கட்டக்கூடிய அதே கட்டணம் தான் நாங்களும் கட்டுறோம். சிங்கிள் திரையரங்குலேயும் அதே மின்சார கட்டணம் தான் நாங்கள் கட்டுறோம், அதே சொத்து வரி தான் நாங்களும் கட்டுறோம், எல்லாமே நாங்கள் தான் கட்டுறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை நீங்கள் எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு வரைக்கும் போயிடுச்சு இன்றைக்கி.
வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த தொழில் அழிவதை தவிர்த்து வேறு வழியே கிடையாது. இந்த முறையை மாற்றணும். இந்த முறையை தயார் நீங்கள் அதான் சொன்னேன், ஆல் இண்டியாவில் இருக்கிற மல்டிப்ளெக்ஸ்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லி கேட்டால் என்னங்கிறீங்க நீங்கள்? அந்த தியேட்டரில் அவங்களுக்கு அவ்வளோ ஷேர் வருது, அதை விட பெட்டர் ஷேர் கொடுக்குற தமிழ் மல்டிப்ளெக்ஸ் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, நானே காட்ட முடியும். ஆனால் அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மல்டிப்ளெக்ஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எழுபது பர்சன்ட் தான், எழுபத்தஞ்சு பர்சன்ட் தான். வேறு ஊர்லேருந்து மல்டிப்ளெக்ஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட். இந்த முறை மாறணும்
சார். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்ன்று நானும் நம்புவோம், நீங்களும் நம்புங்க. உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு Recent Voice சேனல் உங்களை ரொம்ப பெருமையாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.